அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ நம்ம ஆவணி மாத ராசி பலன்கள் பார்த்துட்ருக்கோம். சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொல்கிறத மட்டும்தான் செய்வோம், செய்கிறத மட்டும்தான் சொல்லுவோம் அப்படிங்கிறது மாதிரி எல்லா விஷயத்திலும் எல்லா விஷயத்திலையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறது தான் முன் முதன்மையான கருத்து அப்படிங்கிறத எடுக்கணும். இவங்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு எடுக்கும்பொழுது ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பலம் பெற்றிருக்கிறார். யாருடைய வீட்டில்? அவருடைய சொந்த வீட்டில் அவர் வர்றதுக்கான காலகட்டங்கள். இனி அவர் சொந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வருடம் கழிச்சு தான் அவர் வருவார். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் பெயர்ச்சியில் இருந்துகிட்டே இருப்பார் சூரியன். அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பை கொடுக்கக்கூடியது, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மற்ற பிளானட் பொசிஷன் பார்க்கும் பொழுது ராசியாதிபதி முதல்ல யாரு கூட சேர்க்கை பெறுறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அஸ்யூஷுவல் ராசியில் வந்துட்டு கேது பகவான் இருக்கார். எப்போ கேது பகவான் வந்தாரோ அதில் இருந்துட்டு உங்களுக்கு அலைச்சல் திருச்சலான வாழ்க்கை, எல்லா விஷயத்துலையும் போதும் போதும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு நிம்மதி நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கும். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாடு எடுக்கிறது, ஆன்மீக சுற்றுலா போகிறது, ஆன்மீக கோவில் ஸ்தலங்களுக்கு பொருளாதார உதவி செய்கிறது, அன்னதானம் செய்கிறது, உடைதானம் செய்கிறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். முக்கியமாக இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய மாதம். இந்த மாதம் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்கெல்லாம் ரொம்ப எஃபெக்ட் போட்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். சிம்மராசிக்காரவங்க கேது ராசியாதிபதியான வீட்டில் இருக்கிறதுனால, சூரியன் கூட சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால கோவில் சார்ந்த ஒரு விஷயத்தில் தலைமை சார்ந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். சரி, இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இதுவரையிலும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார். ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்க்கும் பொழுது ராசிக்கே வர்றார். அப்போது பொருளாதார விரயங்கள் அப்படிங்கிறது கண்ட்ரோலுக்கு வரும். யாருனால வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகரால தான். ஜாதகர் இந்த விஷயங்கள் இது இது நாள் வரையிலும் ஒரு பயணத்திற்காக செலவு பண்ணிட்டு இருந்தோம், ஒரு வேலைக்காக அலைச்சல் திருச்சல் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். குடும்பத்தில் எப்பயுமே வந்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு.
ஏன்னா கோவங்களை கம்மி பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா ராசி வீட்டில் கேது இருக்கார், ஏழாம் வீட்டில் ராகு இருக்கார். அப்போது குடும்பம் சார்ந்த ஒரு விஷயத்தில் கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவரிடமும் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இல்லாட்டினா தேவையில்லாத வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நிலம் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. டாக்குமெண்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வழி தடங்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சரிங்களா? பதினாறாம் இடத்துல ஆஸ் யூஷுவல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் இருக்கார்? குரு பகவான் இருக்கார். அப்போ உறவுகள் ரீதியான சப்போர்ட் அப்படிங்கிறது உண்டு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல் நல தொந்தரவுல ரொம்ப ரொம்ப கவனமாக அக்கறை செலுத்திக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். கரெக்டுக்கா கரெக்டாக நேர நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கணும். உடல் நலத்தை அக்கறையோடு கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். உடல் நலத்தில் அக்கறையோடு இருங்க. எலும்பு சார்ந்த பிரச்சனை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேக் பெயின் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் உண்டு. எப்பயுமே ரெகுலராக விநாயகர் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. பெரிய தொந்தரவுகள் அப்படிங்கிறது வராமல் தடுத்து நிறுத்திக்கும். ஆன்மீக வழி அப்படிங்கிறது எப்பயுமே சிறப்பு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அஸ் யூஷுவல் இதே தான். அரசியல் ரீதியாக இருக்கிறவங்க எதையும் முன்னின்று என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரவங்க செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். கேது தான் இருக்கிற இடத்தை மறைத்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மறைவுத்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நல்ல பதிவுகள் அப்படிங்கிறது வரும். நன்றிங்க.